மாஷா பாத்தீங்களா எவ்வளவு அம்சமா அழகா இருக்குது. இன்ஷால்லா சால் ஃபுல்லாவே அருமையா ஸ்டோன் இருக்கும். பேன்சி சால்ல டபுள் டிசைன் எங்களுக்கு வேணும் தாண்டிங்க. நாங்கள் காட்டன் சால் வீடியோல நாங்கள் டபுள் டிசைன் ஒன்று போட்டோம், டபுள் கலர். அது மாதிரி பேன்சி சால்ல எங்களுக்கு டபுள் டபுள் டிசைன்ல டபுள் கலர்ல இருக்கா தான் கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சாட்டின் கிளாத் இது. சாட்டின் கிளாத்ல உங்களுக்கு டபுள் கலர், அதாவது வந்து பிளாக் அண்டு இந்த மாதிரி வந்து ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க. எல்லா கலர்லயும் இப்படி பிளாக் வந்துடும். எல்லா கலருமே ரொம்ப அருமையா இருக்கும். இதுல எல்லா கலர்லயும் அந்த கலரோ பிளாக் சேர்ந்து வந்துடும், பிளாக் சேர்ந்து வந்துடும். ஸ்டோன் ஒர்க்கு அருமையா கொடுத்துருப்பாங்க. மாசாலாம் அந்த மாதிரி இருக்கும் stone work. Satin cloth double colour. அதே மாதிரி சாலுமே பார்த்தீங்கன்னா அழகா பார்ட்டிக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, மாசாலா அருமையா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் உங்களுக்கு மாசாலா. ஸ்டோன் வந்து ஃபுல்லா சால் ஃபுல்லாவே இருக்கும், சால் ஃபுல்லாவே ஸ்டோன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஸ்டோனுமே ரொம்ப அருமையா இருக்கும். பார்டர் ஸ்டோனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா அட்டகாசமா இருக்கும். மாசாலா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பார்டர் ஸ்டோன் இருக்கும் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அப்படி இந்த கலரு டபுள் கலரு டபுள் கலர்லயும் வந்து இப்படியே ஃபுல் ஸ்டோன் சால் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் வந்துடும். இந்த மாதிரி அழகா ஃபுல் ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு வந்து. இதை பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மி தான் இதெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ரேட்டு விற்கலாம் நீங்க. உங்களுக்கு நான் இன்ஷால்லா உங்களுக்கு வெறும் நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா தர்றேன். வியாபாரிகளுக்கு நல்ல ரேட்டு விற்கலாம். சால்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். Satin cloth, double colour double colour. அதே மாதிரி பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும் மாஷா அல்லாஹ். நம்ம எல்லாமே வித்தியாசமா வாங்கி கொடுக்கணும். பென்சி சால்னாலும் யாருமே கொடுக்காத மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வாங்கி கொடுக்கணும். அதான் இன்ஷால்லா. இன்ஷால்லா நல்ல ரேட்டு விற்கலாம். நல்லா சால் நல்லா பெருசா இருக்கும், பெரியவங்க எல்லாமே சுத்தி போட்டுக்கலாம். சால் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா தான். பன்னெண்டு சாலா எடுத்துக்கணும். அது வந்து எல்லா சாலுமே எல்லா கலருமே ரொம்ப அட்டகாசமா இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கங்க. இதுவும் வீடியோ போட்டால் ரெண்டு நாள் தான் நிற்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கங்க. கலர் எவ்வளவு அம்சமா அருமையா அட்டகாசமா இருக்குது. எல்லாமே அப்படிதான். உங்களுக்கு வாங்கி கொடுத்தா அது டிஃப்ரெண்டா இருக்கணும். சால் எல்லா சாலுமே ரொம்ப பக்கத்துல வந்து ஜூம் பண்ணி பாருங்க, இந்த ஸ்டோன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அருமையா மாசாலா ரொம்ப அம்சமா இருக்கும். சால் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இது வந்து சிம்மர் சால்னு சொல்லுவாங்க. சிம்மர் சால்ல நம்ம வா முத வாங்கி கொடுத்த சிம்மர் சால்லாம் வந்து ஸ்டோனு அது வேற மாடல், இது வேற மாடல். இது பார்டர் ஸ்டோன் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். ரெயின்போ ஸ்டோன் சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சால் வந்து நெத்தி பார்டர்ல சாலும் நல்லா பெருசா இருக்கும். பெரியவங்க எல்லாமே சுத்தி போட்டுக்கலாம், பெரியவங்க சின்னவங்க எல்லாம் போட்டுக்கலாம். பாட் ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இந்த சாலை பாருங்க, ஸ்டோன் எவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்க. மாசால்லா கலர் கலர் ரெயின்போ ஸ்டோன் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஸ்டோன் ஃபுல்லாமே வந்து அப்படியே கலர் கலரா இருக்கும். ஒயிட்டு, கிரீனு, எல்லோ, ஆரஞ்சு அந்த மாதிரி எல்லாமே கலர் கலரா இருக்கும். இதுல வந்து இங்க வாங்க, அப்படியே பாருங்க, இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு மேல இந்த பார்டர் ஒர்க்குக்கு அப்புறம் பாதி சாலுக்கு வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும், புட்டா புட்டாவா வந்துடும். அதுக்கப்புறம் சால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமா அழகா இருக்கும். இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி சால் எல்லா சாலுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் பெருசா லென்த் அகலமா நல்லா நீளமா எல்லா கலருமே அட்டகாசமா இருக்கும். எந்த கலரும் பாருங்க, எல்லா கலரும் ஜூம் பண்ணி பாருங்க, எல்லா கலருமே எந்த கலரும் நல்லா அட்ராக்ஷனா தான் இருக்கும். எல்லா கலரும் எது எந்த கலரும் ரிஜெக்ட் ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, எல்லா கலருமே எல்லா சாலுமே அப்படிதான் இருக்கும். எந்த கலருமே உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாது, எல்லாம் அருமையா இருக்கும். வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மி தான், நூத்தி முப்பத்தி நாலு ரூபா தான். நூத்தி முப்பத்தி நாலு ரூபா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ வரும்போது இந்த சரக்கு நிற்காது நம்மகிட்ட. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.